இயக்குனர் சுகுமார் இயக்கத்தில் allu arjun, rashmika madanna, fahad fassil ஆகியோர் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் pushpa2. மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான இந்த திரைப்படத்திற்கு ரசிகர்கள் ஏகம்போக ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். படம் ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய வெற்றியை சந்திச்சுட்டு வருது. கடந்த 2021ஆம் ஆண்டு தாங்க இந்த படத்தின் முதல் பாகம் வெளியாகி 1000 கோடி வசூல் செய்த நிலையில இந்த திரைப்படத்தோட இரண்டாவது பாகமும் அதனை விட மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டது. 3 வருட காத்திருப்புக்கு ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பையும் pushpa2 திரைப்படம் பெற்றிருக்கு. இந்த திரைப்படத்தை ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள். படத்தில் சில லாஜிக் மிஸ்டேக்குகள் இருந்தாலுமே அதெல்லாம் படத்தில் ஒரு குறையாவே தெரியலங்க. அந்த அளவிற்கு ஒவ்வொரு சீனையும் செதுக்கி இருக்கிறார் இயக்குனர் சுகுமார். மேலும் மொத்த திரைப்படத்தையும் allu arjun தனது தோளில் சுமந்திருக்கின்றார். படம் முழுக்க மாஸ் சீன்கள் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த படம் தெலுங்கு மட்டுமில்லாமல் ஹிந்தி, தமிழ், கன்னடம், மலையாளம் என அனைத்து மொழிகளிலுமே சக்கப்போடு போட்டு வருது. இந்த திரைப்படத்தை மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் 600 கோடி பட்ஜெட்ல எடுத்திருக்காங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்னதாகவே 1000 கோடி ரூபாய்க்கு வியாபாரமானதாகவும் கூறப்படுது. படம் ரிலீஸ் ஆன முதல் நாளிலே 294 கோடி ரூபாய் வசூல் செய்து படக்குழுவினர் அதிகாரப்பூர்வ அறிவித்தையும் வெளியிட்டாங்க. படத்திற்கு கிடைத்த மிகுந்த வரவேற்பு காரணத்தினால் தியேட்டர்களின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்தது. படம் இரண்டாவது நாளில் 449 கோடியும், மூன்றாவது நாளில் 621 கோடியும், நான்காவது நாளில் 829 கோடியும், ஐந்தாவது நாளில் 922 கோடியும், நம் ஆறாவது நாளில் 1002 கோடியும் வசூல் செய்துள்ளதா படக்குழுவினராக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். மேலும் ஏழாவது நாளில் படம் 1055 கோடியும் வசூல் செய்துள்ளது. எட்டாவது நாளான நேற்று இந்த திரைப்படம் 1067 முதல் 1100 கோடி வரை வசூல் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த அனைத்து திரைப்படங்களின் சாதனைகளையும் முறியடித்து இந்த திரைப்படம் முதலிடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. படம் வெளியான முதல் 7 நாட்களில் உலகம் முழுவதும் 1000 கோடி வசூல் செய்தது pushpa2. பிரபாஸின் கல்கி திரைப்படம், பாகுபலி 2, RRR, KGF 2 படத்தின் வசூலையும் முறியடித்து pushpa2 திரைப்படம் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.